Welcome back to Tamil Display. Hello friends, இன்னைக்கு நம்ம கரெக்டான நேரத்துல ஹீரோ மாதிரி வந்து நின்ன அனிமல்ஸை தான் பார்க்க போறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. புதுசா சேனலை பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட் பாக்குறது ஒரு பூனை. இந்த நாய்க்குட்டியோட அம்மா எங்க அப்படின்னு தெரியல. இந்த நாய்க்குட்டி ரோட்டு பக்கத்துல இருந்து அழுதுட்டே இருந்திருக்கு. இதோட சத்தத்தை கேட்ட இந்த பூனை அந்த நாய்க்குட்டியை பத்திரமா தூக்கிட்டு வருது பாருங்க. இந்த பூனை தூக்குனதும் இந்த நாய்க்குட்டி அழுகையை நிறுத்திடுச்சான். அடுத்து இந்த லேடி நீச்சல் குளத்துல குளிச்சிட்டு இருக்காங்க. வெளியே அவங்களோட நாய் இருக்கு. இவங்க தண்ணிக்குள்ள மூழ்கிற மாதிரி கத்திருக்காங்க. இதை பார்த்ததும் அந்த நாய் உடனடியா தண்ணிக்குள்ள குதிச்சு அவங்க தலைமுடியை பிடிச்சு தரதரன்னு இழுத்து வெளியே கொண்டு வந்திருக்கு. இந்த நாய் அவங்க மேல எவ்வளவு அன்பா இருக்கு. இதை நினைச்சு அவங்களுக்கு சந்தோஷம் தாங்க முடியல. இங்க ரெண்டு சிங்கங்கள் ஒன்னா சேர்ந்து ஒரு காட்டெருமையா மடக்கிறதுக்கு ட்ரை பண்ணுது. இந்த காட்டெருமையால எதுவுமே செய்ய முடியல. இதை பார்த்தா அதோட ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் வேக வேகமா ஓடி வந்து இந்த காட்டெருமையை சிங்கங்கள் கிட்ட இருந்து காப்பாத்திருக்கு. ரெண்டு ஃப்ரெண்ட்ஸும் வந்ததுனால சிங்கங்கள் அங்கிருந்து ஓடி போயிருக்கு. இங்க ஒரு யானை குடும்பத்தை பாக்குறோம். தண்ணி குடிக்க வந்த யானைக்குட்டி தலைகுப்புற தண்ணிக்குள்ளே விழுந்துடுச்சு. இதை பார்த்த மற்ற யானைகள் எல்லாம் உடனடியாக அங்க ஓடி வருது பாருங்க. எவ்வளவு அழகா எல்லா யானைகளும் சேர்ந்து ட்ரை பண்ணி அந்த குட்டி யானையை மேல தூக்கி விட்டுருக்கு. கூட்டத்துல இருக்கிற எல்லா யானைகளும் ஒருத்தர் மேல ஒருத்தர் உயிரே வச்சிருக்குமா. அதுலயும் குட்டி யானை அப்படின்னா அதை தன்னோட பிள்ளையாதான் எல்லா யானைகளும் நினைச்சிருக்கும். இந்த நிகழ்வே ஒரு உணர்ச்சிகரமான நிகழ்வா இருந்திருக்கு. அதுக்கப்புறம் அந்த குட்டியை எல்லாமே நடுவுல விட்டு சுத்தி நடந்து போயிருக்கு. இங்க தெருவுல இருக்கிற அந்த பூனை கிட்ட இந்த நாய் சண்டைக்கு மல்லு கட்டி நிக்குது. இதை பார்த்த இன்னொரு பூனை வேகமா ஓடி வந்து அந்த நாயை துரத்துது பாருங்க. இந்த பூனையோட ஃப்ரெண்டா இருக்கும் போல, எப்படி ஃப்ரெண்டுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு ஓடி வந்திருக்கு பாருங்க. இந்த கோழி வித்தியாசமான ஒரு வேலையை பண்ணிருக்கு. தாய் இல்லாம சத்தம் போட்டுட்டு இருந்த பூனை குட்டிகளை பார்த்ததும் அந்த பூனை குட்டிகளை அதுவே பாதுகாக்க தொடங்கியிருக்கு. எப்படி கோழி குஞ்சுகளை கோழி பாதுகாக்குமோ அதே மாதிரி இந்த பூனை குட்டிகளை பாதுகாக்க ஆரம்பிச்சிடுச்சு. இங்க இந்த நாயை கழுதை ஒண்ணு துரத்தி துரத்தி விரட்டுது. ஏன்னா இந்த நாய் அந்த கூட்டத்துல இருக்கிற ஆடுகள் எல்லாத்தையும் சேர்த்து விரட்டிட்டு இருக்கு. இந்த ஆடுகள் எல்லாம் மிரண்டு ஓடுறத பார்த்ததும் இந்த கழுதை இந்த ஆடுகளுக்கு ஹெல்ப் பண்றதுக்காக நாயை துரத்த ஆரம்பிச்சிருக்கு. கடைசி வரைக்கும் பாதுகாப்பா வந்து ஆடுகளை அதோட பண்ணையில கொண்டு வந்து சேர்த்திருக்கு. அடுத்ததா இந்த நாய் பண்றதை பார்த்தா விழுந்து விழுந்து சிரிப்பீங்க. இவரு ரொம்ப கஷ்டப்பட்டு தூண்டில் போட்டு மீன் பிடிச்சு வச்சிருக்கிறாரு. ஆனா அந்த நாய் பாருங்க, கூடையை தட்டி விட்டு எல்லா மீனையும் தண்ணிக்குள்ள விட்டு காப்பாத்திருக்கு. மீன்கள் உயிர் பிழைக்கணும்னா அதை தண்ணிக்குள்ள விடணும். அந்த வேலையை தான் அந்த நாய் செஞ்சிருக்கு. இங்க ஒரு குட்டி பப்பியும் ஒரு பூனையும் நடந்து போய்கிட்டு இருக்கு. இதுல அந்த பப்பி கார் பக்கத்திலேயே போய்கிட்டு இருக்கு. இந்த பப்பியை காப்பாத்துறதுக்காக இந்த பூனை குறுக்க குறுக்க வருது பாருங்க. காருக்குள்ள சிக்கிரக்கூடாது அப்படின்னு ரொம்ப பாசமாவும் பாதுகாப்பாவும் நடந்துக்குது. இது ரொம்ப காமெடியானது. சிங்கங்கள் இருக்கிற இந்த பூங்காவில விளையாடுறதுக்காக தண்ணிக்குள்ள ஒரு பெரிய பால் போட்டிருக்காங்க. இதை பார்த்த பெண் சிங்கம் அந்த பாலை பிடிக்கிறதுக்காக ரொம்ப ஆர்வத்துல தண்ணிக்குள்ள இறங்குது. பெண் சிங்கம் தண்ணிக்குள்ள இறங்குறத பார்த்ததும் இந்த ஆண் சிங்கம் வேக வேகமா ஓடி வந்து அதோட வாலை பிடிச்சு வெளியே இழுக்குது பாருங்க. தண்ணிக்குள்ள போறது ஆபத்து அப்படின்னு சிம்பாலிக்கா சொல்லுது. அடுத்தது ரெண்டு நீர் யானைகள் இந்த மான்குட்டி கரை சேர்றதுக்காக அதுக்கு வழி காட்டுது. இந்த ஆத்துக்குள்ளே ஆழமான பகுதிகள் இருக்கும். அதுல சிக்கிக்கிச்சுன்னா மான்குட்டி தண்ணியில மூழ்கிடும். இதனால ரெண்டு நீர் யானைகளும் பின்னாடியே போய் அதை கரையேத்தி விடுது பாருங்க. இங்க உட்கார்ந்து இருக்கிறவர் இந்த குதிரையோட ஓனர்.
அவரை சும்மா தலையில அடிக்கிற மாதிரி ரெண்டு பசங்க வந்து ஆக்ஷன் பண்றாங்க. இதை பார்த்ததும் தூரத்துல இருந்து அந்த குதிரை எவ்வளவு வேகமா ஓடி வருது பாருங்க. அவருக்கு ஏதோ ஆபத்து அப்படிங்கிறது தெரிஞ்ச உடனே அவரை காப்பாத்துறதுக்காக இவ்வளவு வேகமா வந்திருக்கு. இதுல இந்த பெண் சிங்கம் காட்டெருமைகளை பிடிக்க போயிருக்கும் போல. இதுல கடுப்பான காட்டெருமைகள் பெண் சிங்கத்தை துரத்த ஆரம்பிச்சிருக்கு. இந்த சிங்கம் டயர்டாகி படுக்கவே ஆரம்பிச்சிடுச்சு. இதை பார்த்தா ஆண் சிங்கம் எல்லா காட்டெருமைகள் கிட்ட இருந்தும் இந்த பெண் சிங்கத்தை காப்பாத்தி கூட்டிட்டு வருது பாருங்க. இங்க கோழி குஞ்சுகளை தூக்குறதுக்காக ஒரு காகம் கூரை மேல ரெடியா இருக்கு. இதை பார்த்த பூனை உடனடியா கோழி குஞ்சுகள் பக்கத்துல போய் அதை பாதுகாக்க ஆரம்பிச்சிடுச்சு. இந்த நாய் பண்றதை பார்த்தா ரொம்ப காமெடியா இருக்கும். இவங்க கஷ்டப்பட்டு மீனை வெட்டுறதுக்காக எடுத்து வச்சிருக்காங்க. ஆனா அந்த மீனை தூக்கி உடனடியா தண்ணிக்குள்ள போட்டு அந்த மீன்களை காப்பாத்திருக்கு. இந்த நாய்க்கு என்ன ஒரு இரக்க குணம் பாத்தீங்களா? பாத்திரத்துல இருக்க மீனை பிடிச்சி தொட்டிக்குள்ள விடுது. அந்த மீன் பாருங்க உயிர் பிழைச்சிருக்கு. இங்க இந்த நாய்க்குட்டி சேரும் சகதியும் நிறைஞ்ச இந்த பள்ளத்துக்குள்ள சிக்கி கிடக்கு. இதை பார்த்த ஒரு பூனை என்ன பண்ணுது பாருங்க. இந்த நாய்க்குட்டி மேலே ஏறுறதுக்கு ட்ரை பண்ணும்போது அப்படியே உருண்டு கீழே போயிடுச்சு. இந்த பூனை அப்படியே மெதுவா கீழே இறங்கி நடந்து வந்து பூனைக்குட்டியை வாயில கவ்வி தூக்கிட்டு போற மாதிரி தூக்கிட்டு போகுது. ஹீரோ மாதிரி வந்து நாய்க்குட்டியை காப்பாத்திருக்கு. இங்க இந்த பூனையும் நாயும் செய்யற காமெடியை பாருங்க. இந்த நாய் இந்த செவுருல இருக்கிற சின்ன ஓட்டைக்குள்ள போய் சிக்கிருக்கு. இப்ப இந்த நாயால வெளியே வர முடியல. ஆனா அந்த பூனையால உள்ள போக முடியும். அதனால இந்த பூனை ஃப்ரெண்டு உள்ள போய் உள்ள இருந்து நாயை புஷ் பண்ணி வெளியே தள்ள ஆரம்பிச்சிருக்கு. பூனை ஹெல்ப் பண்ணதுனால நாய் கொஞ்சம் கொஞ்சமா வெளியே வந்துடுச்சு பாருங்க. அதுக்கப்புறம் பூனையும் ரொம்ப ஈஸியா வெளியே வந்துடுச்சு. இந்த இடத்துல பூனை ஹீரோவா மாறிடுச்சு பாருங்க. இது ஒரு கிணறு. இந்த கிணத்துக்குள்ள தண்ணி இருக்கு. இதுல ஒரு குரங்கு குட்டி உள்ள விழுந்துடுச்சு. இதை பார்த்து அதோட தாய் உடனடியா கை கொடுத்து அதை காப்பாத்தி மேல தூக்கி இருக்கு. யாரோட ஹெல்ப்பையும் எதிர்பார்க்காம அதுவே அதோட குட்டியை ரொம்ப லாவகமா மேல தூக்கி எடுத்திருக்கு. மறுபடியும் அது உள்ள விழுந்துடக்கூடாது அப்படின்னு அதை பிடிச்சே வச்சிருக்கு பாருங்க. அடுத்து இது ரொம்ப காமெடியா இருக்கும். இந்த குட்டி நாய் ஒரு பெரிய கம்பை அதோட வாயாலே கவ்வி கொண்டு வந்துட்டு இருக்கு. இது ஏன் இந்த கம்பை கொண்டு வருது, எங்க கொண்டு போகுது அப்படின்னு தெரியல. இதை பார்த்தா அதோட ஃப்ரெண்டான இன்னொரு நாய் நானும் உனக்கு ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு அதுவும் வாயால தூக்குது பாருங்க. இது ரெண்டும் சேர்ந்து இந்த கம்பை எங்க கொண்டு போகுதுன்னு தெரியல. ஆனா ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்லா உதவி செய்து பாருங்க. இங்க ரோட்ல போற நாய் கேட்டுக்குள்ள இருக்கிற நாய்கிட்ட குறைச்சு குறைச்சு சண்டைக்கு போகுதான். இதை பார்த்தா அந்த வீட்டுக்குள்ள இருந்த பூனை கேட்டுக்கு கீழோடி வந்து இந்த நாய்கிட்ட சண்டைக்கு போகுது. என்ன ஒரு விசுவாசம் பாத்தீங்களா அந்த பூனைக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வழியா ஹீரோவா மாறின சில விலங்குகளை தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க.